அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் உருவாகும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி எந்த மாவட்டம் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை, தமிழகத்தில் மீண்டும் கனமழை தொடருமா, இளமை இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தெற்கு மியான்மர் கடலோர பகுதிக்கு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருவதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து இன்று நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி காலை ஐந்து முப்பது மணியளவில் மத்திய கிழக்கு மற்றும் அதனையொட்டிய வடகிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி வலு குறைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் அதே பகுதியில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்து வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து வடகிழக்கு அரபிக்கடல் பகுதியில் வழியாக தெற்கு குஜராத் மற்றும் அதனையொட்டிய வடக்கு மகாராஷ்டிரா பகுதிக்கு நோக்கி நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தற்போது வலு குறையக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தெற்கு மியான்மர் கடலோர பகுதி மற்றும் அதனையொட்டிய வடக்கு அந்தமான் கடல் பகுதிக்கு மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மத்திய கிழக்கு வங்கக்கடல் மற்றும் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் ஏழாம் தேதி குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் நாளை நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களுக்கும் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஐந்து முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் நாளை நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.